அனைவருக்கும் வணக்கம். குக்கருக்கு போடுற கேஸ்கெட்டை வச்சு என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முதல்ல கேஸ்கெட்டை எடுத்து ஒரு நல்ல சாஃப்டான துணியால் சுற்றிக்கணும். துணி வந்து பாலிஸ்டராக இருந்தால் நழுவி வந்துடும். அதனால் காட்டன் துணியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. கடைசியில் டேப்பு போட்டு கலண்டு வராமல் இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. மறுபடியும் ஒரு நல்ல கெட்டியான துணியால் ஒரு சைடு மட்டும் சுற்றுங்க. நூலால் இது மாதிரி கட்டிடுங்க. மறுபடியும் ஒரு வெள்ளை துண்டு எடுத்துக்கோங்க. லேசாக இருக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் இதே மாதிரி சுற்றியும் ஒட்டிக்கணும். கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு நூலால் கட்டிட்டு அதுக்கப்புறம் டேப்பாலையும் சுற்றிக்கலாம். உங்களுக்கு கெட்டியாக இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா போதுங்க, ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போவே என்ன செய்கிறேன்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கோல்டன் கலரில் ஜடைக்கு அலங்காரம் பண்ணுறதுன்னு கேட்டால் கொடுப்பாங்க. அதை வந்து கடையிலேருந்து வாங்கிக்கோங்க. டேப்பை ஒட்டி இந்த மாதிரி இடம் விட்டு இடம் விட்டு சுற்றிக்கோங்க. ஃபினிஷ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். செய்யும் போதே குழந்தையோட தலைக்கை வச்சு பார்த்தாச்சு. கடைசியில் நீங்கள் எந்த ராஜா மாதிரி வேடம் போடுறீங்களோ அந்த அலங்காரம் பண்ணிவிட்டு அப்புறமா இதை வச்சுக்கோங்க. இதுக்கு தமிழ் பேர் இல்லைன்னா ஆங்கில பெயர் என்னென்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திடீர்னு செஞ்சதுனால கரெக்டாக வீடியோ எடுக்க முடியலைங்க, ரொம்ப சாரி. உங்களுக்கு என் கிரியேஷன் பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை நம்ம காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்மளே பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த நாள் இனிய நாளாக மலரட்டும். நன்றி, வணக்கம்.